தலைநகர் சென்னையின் முக்கிய வணிக மையமான டி நகரில் ஏற்படும் கடும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் விதமாக T-NAGAR உஸ்மான் சாலையிலிருந்து அண்ணா சாலை வரை கட்டப்பட்ட சென்னையின் முதல் முழு இரும்பு பாலத்தின் உறுதித்தன்மை ஆய்வு செய்யப்பட்ட நிலையில் விரைவில் பயன்பாட்டிற்கு வரவுள்ளதாக வெளியான தகவல் சென்னை வாசிகளை மகிழ்ச்சியடைய செய்துள்ளது. இந்தியாவின் மிக முக்கிய நகரங்களில் ஒன்றாக விளங்கும் சென்னையில் நாளுக்கு நாள் மக்கள் தொகையும் வாகன நெருக்கடியும் அதிகரித்து வருகிறது. இதனை கருத்தில் கொண்டு சென்னையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் விதமாக பல்வேறு நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டு வருகிறது. அதாவது முக்கியமான சாலை சந்திப்புகளில் உயர்மட்ட மேம்பாலங்கள் அமைப்பது, சாலை விரிவாக்கம் என பல்வேறு பணிகள் மற்றும் மெட்ரோ ரயில்கள் திட்டமும் விரிவாக்கம் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தலைநகர் சென்னையில் அதிக போக்குவரத்து நெரிசல் இடங்களில் ஒன்றாக டி நகர் உள்ளது. சென்னையின் வணிக ஹாட்ஸ்பாட் என சொல்லும் அளவுக்கு இங்கு வணிக கடைகள் நிரம்பி உள்ளன. இதனால் T-NAGAR உஸ்மான் சாலையில் எப்போதும் பயணிகள் கூட்டம் அலைமோதும். அதிலும் பண்டிகை காலம் நெருங்கிவிட்டால் சொல்லவே தேவையில்லை. டி நகரிலிருந்து CIT நகருக்கு செல்லும் சாலையில் தினமும் பல்லாயிரக்கணக்கான வாகனங்கள் செல்கின்றன. இதனால் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதற்கு தீர்வு காணும் விதமாக T-NAGAR போக்குவரத்து நெரிசலை குறைக்க உஸ்மான் சாலையிலிருந்து அண்ணா சாலை வரை சுமார் 131 கோடி ரூபாயில் புதிய உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கும் பணியை சென்னை மாநகராட்சி கடந்த 2023 மார்ச்சில் தொடங்கியது. அதன்படி T-NAGAR துரைசாமி சாலை உஸ்மான் சாலை மேம்பாலத்தின் தெற்கு பகுதியிலிருந்து தெற்கு உஸ்மான் சாலை வழியாக அண்ணா சாலை சந்திப்பு வரை 1.2 கிலோமீட்டர் தூரத்திற்கு மேம்பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. 1200 மீட்டர் நீளமும் 7.5 மீட்டர் அகலமும் கொண்ட இருவழி பாதையாக 50 இரும்பு தூண்களுடன் சென்னையின் முதல் முழு இரும்பு பாலமாக இந்த பாலம் கட்டப்பட்டு பணிகள் முடிவு பெற்றுள்ளன. இந்நிலையில் சென்னை IIT வல்லுநர்கள் குழு மேம்பாலத்தின் உறுதித்தன்மையை சோதனை செய்தனர். 20 டன் லாரி ஒன்றை 20-40 கிலோமீட்டர் வேகத்தில் மேம்பாலத்தில் ஓட்டி சென்று அதன் உறுதியை ஆய்வு செய்தனர். அத்துடன் திடீரென பிரேக் பிடிக்கும்போது ஏற்படும் அதிர்வுகள் குறித்தும் ஆய்வு செய்யப்பட்டது. மேலும் தலா 3 டன் கான்கிரீட் கட்டமைப்புகளை படிப்படியாக 152 டன் வரை மேம்பாலத்தில் 24 மணி நேரமும் வைத்து தாங்கும் திறனும் ஆராயப்பட்டது. இந்த ஆய்வுப் பணிகள் குறித்து விளக்கம் அளித்துள்ள சென்னை மாநகராட்சி அதிகாரிகள், T-NAGAR புதிய மேம்பாலத்தில் படிப்படியாக எடை அதிகப்படுத்தும் கட்டமைப்புகளை வைத்து உறுதித்தன்மை சோதனை செய்யப்பட்ட நிலையில் மேம்பாலம் 100% உறுதியாக உள்ளதாகவும் இந்த ஆண்டு இறுதிக்குள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு மேம்பாலம் திறக்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இந்த மேம்பாலம் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்த பிறகு அருகிலுள்ள பகுதிகளில் கூடுதல் இணைப்பு சாலைகள் அமைக்கப்படும் எனவும் கூறப்பட்டுள்ள நிலையில் இந்த பாலம் சென்னையின் வளர்ச்சியில் ஒரு முக்கியமான அடையாளமாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.